ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 20. கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி, என் மீது நம்பிக்கை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாய் பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த கவலை எதற்கு? இதுவும் வந்து எப்படி சொல்கிறாரு அப்படின்னா வந்து என்ன நடந்தாலும் அதுக்கு கவலைப்படக்கூடாது. எல்லாம் அவர்கிட்ட போய் உட்காந்து அவரை தியானிச்சோம் அப்படின்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஒரு வானம் வந்து நம்ம மேலே வந்து விழுது அப்படின்னா அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டங்கள் நமக்கு கொடுத்தாலுமே வந்து அதை நினச்சி நம்ம கவலைப்படக்கூடாது. அதை நினச்சி நம்ம கவலைப்படக்கூடாதுங்கிறத விட வந்து அதை நினச்சி நம்ம வேதனையோ எதுவும் பண்ணக்கூடாது. எல்லாம் அவர் இருக்கும்போது எல்லாத்தையும் அவர் பாபா பார்த்துக்குவாரு அப்படிங்கிற விஷயந்தான் இதில் சொல்கிறாங்க. நாளைக்கு வேறு ஒரு பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.